என் புருஷன் பேரு நாகராஜன், என் பேரு உமா மகேஸ்வரி, என் பிள்ளை பேரு தஸ்வந்த். அவர் குளித்துறை கோர்ட்ல ஓயாவா இருக்காரு.
எது நிஜம் எது பொய் யார் கண்டுபிடிக்கிறது? யார் மனுஷன் யார் மிருகம்? தீர்ப்பு யார் சொல்றது? வீட்டுக்குள்ளேயே தூக்கு போட்டுக்கிட்ட நாகராஜனுடைய மனைவியினுடைய அழுகையை கேளுங்க. மனிதாபிமானத்தோடும் கருணையோடையும் நடந்துக்க வேண்டிய ஒரு ஜட்ஜே தங்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துப்பாரா அப்படின்னு தீர விசாரிச்சு தான் உண்மையை கண்டுபிடிக்கணும்.
நாங்க பாடியை வாங்க போறதில்ல. எங்களுக்கு நீதி கிடைக்குதட்டி நாங்க பாடியை வாங்க போறதில்ல.
போயிட்டானே, என்னைய தவிக்க விட்டு போயிட்டானே.
பண்ணி என் தம்பி ஒரே அடியா போச்சு வந்துட்டாங்க. நாங்களே பறி கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ.
நாகராஜ் வசிக்கிற அந்த தெருவே ஒட்டுமொத்தமாக சோகத்தில் மூழ்கி போயிருக்கு. பாவி மனுஷா, பொண்டாட்டியும் குழந்தையும் வச்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டியேன்னு கதறி துடிக்குது.
என் புருஷன் பட்ட வலிக்கும் வேதனைக்கு இருந்து அவர் நேற்று இப்படி ஒரு நிலைமை பண்ணியிருக்க மாட்டாரு. நான் என்ன செய்வேனே எனக்கு தெரியலையே. என்ன செய்ய போறேனோ இனி. என் வயசுல இப்படி என்னை பறி கொடுக்க வச்சுட்டு போயிட்டியே. ஏதாவது பண்ணு, எனக்கு நீதி வேணும். ஒரு பொம்பளை பிள்ளை.
எப்படியெல்லாம் தன் புருஷன் கொடுமைக்கு ஆளானாருன்னு அவங்க மனைவி சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் கூடவா நடக்கும் அப்படின்னு நமக்கு தூக்கி வாரி போடுது. ஆமாங்க, கட்டாயமாக இந்த விஷயத்தில் தேவை தீவிர விசாரணை.
என் புருஷனை மன உளைச்சல ரொம்ப செஞ்சிட்டாரு. எனக்கு சம்பளமும் போடாம என் புருஷனை அங்க இருந்து நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் குளித்தறை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் பெட்ரோல் கூட கொடுக்காம அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி வேலை வாங்கி வேலை வாங்கி இன்னைக்கு என் புருஷன் மன உளைச்சல நேத்து ஒரு கறி எடுத்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு என் புருஷனுக்கு சஸ்பெண்ட் ஆர்டருக்கு வேற கொண்டு போய் அந்த மன உளைச்சல என் புருஷன் இன்னைக்கு என்னைய விட்டு போயிட்டான், என்னைய விட்டு போயிட்டான். ஆனா சமையல் மீன் எடுத்துட்டு வந்து நீ மீன் குழம்ப வை, தோசை சுட்டு குடி, என் செருப்பத்தோட அருந்ததி சமுதாயத்துல இருந்து வந்த ஒரு மனுஷனுக்கு இப்படி இல்லாம வேலை வாங்கணும். என் ஒரு பையன் இருக்கா 2.5 வயசுல, ஒரு மாசம் சம்பளம் ஃபுல்லா பிடிச்சு வச்சு பெட்ரோலுக்கு டெய்லி நான் என்னையா பண்ணுவேன்? என் பையன் 2.5 வயசு பையன் பாலுக்கு கூட என்கிட்ட வழி கிடையாதுயா. என் புருஷன் நேத்து என்னையே மீறி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாரு. எனக்கு நியாயம் வேணும்யா, நியாயம் வேணும்.
என் தம்பி குழித்துறை கோர்ட் நாகராஜன் குழித்துறை கோர்ட்ல தான் ஓஏவா இருக்கிறான். வேலையில ரொம்ப டார்ச்சர். அந்த ஜட்ஜால எந்த நேரம் பார்த்தாலும் நான் வந்தாலும் உட்கார்ந்துருந்து அழுவேன், ஏன்டா இப்படி வார, என்ன கூட அப்போ கூட சரியா விடியா, வேலைக்கு தானே, வேலைக்கு எது இருந்தாலும் எந்த அதிகாரி இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அன்னைக்கு அன்னைக்கு சொல்றாங்க வந்து நின்று இந்த பேண்ட் நீளத்துக்கு கிழிஞ்சிருக்கு, எதுக்குள்ள இப்படி கிழிஞ்சிருக்கு, சக்க மரம் ஏற சொல்றானே, ஏறி பேண்ட் கிழிஞ்சிருக்கு, ஒரு சக்க மரத்துல உனக்கு பலாப்பழம் பறிக்க தெரியாதா சொல்லி ஏசிருக்கான். அது இல்லாம இவனை நாய்க்கூண்டு வாங்க வைக்கும், சாப்பிடறதுக்கு சோத்துல கை வைக்கிற நேரம் வந்து செடியை வெட்டு, அதுவும் இல்லாம இந்த கோழி செத்து போச்சு இதை வந்து அடக்கம் பண்ணு, எல்லா டார்ச்சரையும் பண்ணி. ஆனா அந்த நீதித்துறையில எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும், அவர் எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்.